Welcome. இது உங்கள் ஃபேவரட் Meel Paarvai சேனலின் சினிமா பார்வை. சினிமா பார்வை எபிசோடில் இன்னைக்கு நம்ம ஒரு ஹாலிவுட் படத்தோட ரிவ்யூ பார்க்கலாமா? சமீபத்தில் நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாகி அதோட டாப் ட்ரெண்டிங்கில் இருக்கிற ட்ரிகர் வார்னிங் படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். இந்தோனேசியாவை சேர்ந்த ஒரு பெண் இயக்குனர் தான் மௌலி சூர்யா. கடந்த 2018ஆம் ஆண்டு ஒரு இந்தோனேஷியன் லாங்குவேஜ் ஃபிலிமாக வெளியாகி இருந்த Marlena the murderer in four acts அப்படிங்கிற படம் உலகளவில் பேசப்பட்ட படமாக அமைஞ்சது. அந்த படம் இந்தோனேஷியன் நிலப்பரப்பையும் அந்த மக்களோட நேட்டிவிட்டியும் கலந்து ஒரு லைவ் ஆக்ஷன் மூவியாக அந்த படத்தை நமக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. இப்படி ஒரு படமா அப்படின்னு பார்த்தவங்களெல்லாம் ஆச்சரியப்படுத்துகிற அளவுக்கு அந்த படம் அமைஞ்சிருந்தது. இந்த படத்தை பார்க்காம மிஸ் பண்ணவங்க நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்த ஃபீமேல் டைரக்டர் தான் மௌலி சூர்யா. அவங்களோட இரண்டாவது படம் தான் இந்த ட்ரிகர் வார்னிங். இந்த படத்து ரைட்டிங்கில் 3 பேர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. John Brancato, Josh Olson, Halley Gross. இந்த 3 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜான் பிரான்கெட்டோ டெர்மினேட்டர் படத்துக்கு கதை எழுதினவர், Josh Olson a history of violence படத்துக்கு ஸ்கிரீன் பிளே ரைட்டராக ஒர்க் பண்ணவர், ஹாலி கிராஸ் பேன்சி சீரீஸ்க்கு ஸ்கிரீன் ரைட்டராக இருந்தவர். இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ண ஸ்டோரி ஸ்கிரீன் பிளேவை மௌலி சூர்யா டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி மிகப்பெரிய டெக்னிக்கல் குரூ அமைஞ்சது போலவே இந்த படத்தோட அவுட்புட்டும் சூப்பராகவே வந்திருக்கு. இந்த படத்துல ஜெசிகா ஆல்பா லீடிங் ரோல் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெசிகா ஆல்பா ஒரு திறமையான மிலிட்ரி ஆபரேட்டிவ் ஆபீசரா இருக்காங்க. எதிர்பாராத விதமா அவங்க தந்தை இறந்து போக தன் தந்தையின் மரணத்துக்கு பின்னால ஏதோ மர்மம் இருக்கு அப்படின்னு மிலிட்ரி வேலையை விட்டுட்டு களத்துல இறங்கி தந்தையை கொலை செஞ்ச கேங்க ரிவெஞ்ச் எடுத்தாங்களா இல்லையா, அதுதான் இந்த படத்துடைய ஸ்டோரி. ஒரு பெண் தன் தந்தையின் கொலைக்கு காரணமானவங்களை கண்டுபிடிக்கிற ஃபீமேல் சென்ட்ரிக் ஆக்ஷன் மூவி தான் இது. அதுக்கு தகுந்த மாதிரியே ஜெசிகா ஆல்பாவோட கேரக்டர் டிசைன் ரொம்ப அழகாகவும் நீட்டாகவும் இருந்தது. அவ்வளோ பெரிய கேங்கை தனி ஒரு பெண்ணா எப்படி சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறத ஆடியன்ஸ் நம்புறதுக்காக பல காட்சிகள் அமைக்கப்பட்டிருந்தது. இது எல்லாமே நம்பகத்தன்மையோட ரொம்ப சுவாரஸ்யமாகவும் கூட இருந்தது. அதே போல படத்தோட ஸ்டார்டிங்ல வர மிலிட்ரி சீன்ஸ்ல டெரரிஸ்ட் அட்டாக் பண்ற சீனும் அவ்வளோ நீட்டா பர்ஃபெக்ஷனாவே இருந்தது. அதே போல படம் நெடுகிலும் நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட டைரக்டர் மௌலி சூர்யா தன்னுடைய ஸ்டைலிஷான டைரக்ஷன்னால இந்த படத்தை ரொம்ப விறுவிறுப்பாகவும் ஆழமானதாகவும் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஈவன் ஒவ்வொரு ஷாட்டுமே ரொம்ப மைனூட்டான டீடைலிங் கொடுத்து ஒர்க் பண்ணதுனால ஆடியன்ஸை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணுது. இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு ஜோ ஒயிட். ஒவ்வொரு சீனையும் ரொம்ப அழகா ரொம்ப கிறிஸ்பா எடுத்து கொடுத்திருக்காரு. குறிப்பா இந்த படத்தோட ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் ரொம்ப நம்பகத்தன்மையோட வந்ததுக்கு சினிமாட்டோகிராஃபி ஒரு முக்கியமான காரணம். கேமரா மூமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாகவும் உயிரோட்டமாகவும் இருக்குது. அதே போல இந்த படத்துக்கு இன்னொரு பில்லரா இருக்கிறது எனிஸ் ரத்தஃபோட மியூசிக். பர்டிகுலரா இந்த படத்தோட பிஜிஎம் ஸ்கோர்ஸ் எல்லாம் படத்தை வேற லெவலுக்கு எலிவேட் பண்ணி கொண்டு போறதுல சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. இதெல்லாம் பாசிட்டிவாக அமைஞ்ச இந்த படத்தில் நெகட்டிவ் சைடு என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரிடிக்டபிளான ஒரு சில காட்சிகள் தான். அப்பாவை இவங்க தான் கொலை பண்ணியிருப்பாங்கிறத நம்ம முதலையே கெஸ் பண்ண முடியுது. அந்த மாதிரி தான் இந்த படத்தோட ரைட்டிங் அமைஞ்சிருக்கு. அதே போல பல படங்களை நம்ம ஏற்கனவே பார்த்த ரிப்பீட்டட் மோட் ஆக்ஷன் ரிவெஞ்ச் ஸ்டோரியா அமைஞ்சதும் இந்த படத்துக்கு ஒரு நெகட்டிவ் தான். ஓவரால் இந்த ட்ரிகர் வார்னிங் ஒரு மாஸ் த்ரில்லர், சஸ்பென்ஸ் மற்றும் த்ரில்லர் ஜானர் படங்களை ரசித்து பார்க்குறவங்கள இது ரொம்பவே கவரும். இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடியில் தமிழ் டப்பிங், இங்கிலீஷ் சப்டைட்டில்ஸோட அவைலபிளாக இருக்கு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சினிமா பார்வை எபிசோட்ல வேறொரு படத்தோட விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.